அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தென் தமிழக நிலப்பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது நாளை மே 20 பொறுத்தமட்டில் மன்னார் வளைகுடா பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கும். அடுத்தபடியாக மே 21 பொறுத்தமட்டில் தாழ்வு பகுதியாக, அதாவது தாழ்வு பகுதி உருவாகும். மே 22 அதாவது மண்டலமாக கூட உருவாகும். மே 23 தீவிர மண்டலமாக உருவாகும். அதாவது மே 23 இரவுக்குள் அது புயலாக கூட வலுவடையும். அல்லது மே 24 பொறுத்தமட்டில் ரெமல் புயலாக உருவெடுக்கும். அதன் பின்னர் மே மாதம் மே 25, அதாவது மே 25 பொறுத்தமட்டில் ஒடிசாவில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது ஒடிசா ஆந்திரா இடையே கரையை கடக்கலாம். அல்லது தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திராவின் ஏதேனும் ஒரு பகுதியில் கூட கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் கரையை கடக்கும் இடம் என அதை மாறுதல் உட்பட்டது என்பதால் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். உயர் அழுத்தம் பொறுத்தமட்டில் இரு கடலிலும் வங்கக்கடல் அரபிக்கடலில் நீடிக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் திருவள்ளூர் மாவட்டத்தின் பள்ளிப்பட்டு, திருத்தணி, திருவள்ளூர், பூண்டி, ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம், பூந்தமல்லி, அம்பத்தூர், சோழவரம், எண்ணூர், கும்மிடிப்பூண்டி, ஆரணி, சென்னை மாவட்டத்தின் தண்டையார்பேட்டை, பெரம்பூர், கொளத்தூர், அயனாவரம், கிண்டி, தரமணி, வேளச்சேரி, திருவான்மியூர், பள்ளிப்பட்டு, அடையார், திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், டி நகர், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், அருகம்பாக்கம், புரசைவாக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் பொறுத்தவரை பல்லாவரம், வண்டலூர், செங்கல்பட்டு, திருப்போரூர், திருக்கலிக்குன்றம், மதுராந்தகம், செய்யூர். விழுப்புரம் மாவட்டத்தின் மரக்காணம், மயிலம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, வல்லம். வட உள் மாவட்டங்களான திருப்பத்தூர், திருப்பத்தூர் மாவட்டத்தின் திருப்பத்தூர், பேரணாம்பட்டு, ஆம்பூர், நாட்றாம்பள்ளி, வாணியம்பாடி, திருப்பத்தூர், ஊத்தங்கரை, வேலூரின் காட்பாடி, வல்லம், அணைக்கட்டு, வேலூர். ராணிப்பேட்டை மாவட்டத்தின் அரக்கோணம், நெமிலி, வாலாஜா, ஆற்காடு, ராணிப்பேட்டை. காஞ்சிபுரம் பொறுத்தவரை வேடல், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், உத்திரமேரூர், கள்ளக்குறிச்சியில் திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், சின்னசேலம், கல்வராயன் மலை. டெல்டா மாவட்டம் பொறுத்தவரை கடலூரின் தொழுதூர், திட்டக்குடி, விருதாச்சலம், நெல்லிக்குப்பம், கடலூர், புவனகிரி, வடலூர், நெய்வேலி, காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம், மயிலாடுதுறையில் கொள்ளிடம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், பூம்புகார், மயிலாடுதுறை, மணல்மேடு, செம்பனார் கோயில், பொறையார். நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கீழ்வேளூர், நாகூர், சிக்கல், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருக்குவளை, எட்டுக்குடி, வேதாரண்யம், கோடியக்கரை. திருவாரூர் மாவட்டமான நன்னிலம், குடவாசல், வலங்கைமான், நீடாமங்கலம், மன்னார்குடி, கூத்தாநல்லூர், திருத்துறைப்பூண்டி, தகட்டூர், மன்னார்குடி, அதே சமயத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஆடுதுறை, திருவிடைமருத்தூர், கும்பகோணம், நாச்சியார் கோயில், ஐயம்பேட்டை, தஞ்சாவூர், திருவையாறு, அதாவது கல்லணை, பூதலூர், நெய்வாசல், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி, திருச்சி மாவட்டத்தின் துறையூர், தொட்டியம், முசிறி, மணச்சநல்லூர், லால்குடி, ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை, மருங்காபுரி, பெரம்பலூரின் செட்டிக்குளம், ஆலத்தூர், வேப்பூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம் பொறுத்த மட்டில் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம், அரியலூர் உள்ளிட்ட குறிப்பாக அதாவது வட மாவட்டம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், புதுச்சேரி, காரைக்காலில் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகும். அதாவது புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். கொங்கு மாவட்டங்கள் பொறுத்த மட்டில், அதாவது கொங்கு மாவட்டத்தின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் கிருஷ்ணகிரி, ராயக்கோட்டை, குன்னத்தூர், ஊத்தங்கரை, வேப்பனப்பள்ளி, தருமபுரி மாவட்டத்தின் நெருப்பூர், இந்தூர், அனுமந்தபுரம், பாப்பிரெட்டிப்பாளையம், சேலம் பொறுத்த மட்டில் மேட்டூர், எடப்பாடி, மேட்டூர் அணை, ஏற்காடு, ஓமலூர், சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, நாமக்கல், நாமகிரிப்பேட்டை, எருமைப்பட்டி, திருச்செங்கோடு, கரூர் மாவட்டத்தின் பரமத்தி, அரவக்குறிச்சி, கடவூர், கரூர், குளித்தலை, தோகமலை, திண்டுக்கல் மாவட்டம் பொறுத்த மட்டில் கொடைக்கானல், வத்தலகுண்டு, நத்தம், திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர், ஒட்டன்சத்திரம், ஈரோடு மாவட்டத்தின் தாளவாடி, கொத்தமங்கலம், பவானிசாகர், நம்பியூர், சென்னிமலை, ஈரோடு, தொட்டியம்பாளையம், குமாரபாளையம், திருப்பூர் மாவட்டத்தின் அவிநாசி, திருப்பூர், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையம், காரமடை, பெரியநாயக்கன்பாளையம், மருதமலை, அன்னூர், போதனூர், கோயம்புத்தூர், மதுக்கரை, வயலூர், கணத்துக்கடவு, பொள்ளாச்சி, செட்டிப்பாளையம், பெரிய நகமம், பொள்ளாச்சி, ஆனைமலை, வேட்டைக்காரன்புத்தூர், ஆழியாறு, வால்பாறை, நீலகிரி மாவட்டத்தின் பந்தலூர், தேவாலா, கூடலூர், நடுவட்டம், உதகமண்டலம், கொடநாடு, கோத்தகிரி, குன்னூர், தென் மாவட்டமான தேனி மாவட்டத்தின் தேனி, கும்பக்கரை, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், மேகமலை, மயிலாடும்பாறை, சின்னமனூர், தேனி, மதுரை மாவட்டத்தின் பழமுதிர்சோலை, அழகர் கோயில், மதுரை, திருப்பரங்குன்றம், உசிலம்பட்டி, ஏழுமலை, பெரியார், கல்லுப்பட்டி, திருமங்கலம், புதுக்கோட்டை பொறுத்தமட்டில் விராலிமலை, அன்னவாசல், புதுக்கோட்டை, திருமயம், அரிமளம், அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், கட்டுமாவாடி, மணல்மேல்குடி, சிவகங்கையின் சங்கம்புணரி, நெய்க்குப்பி, பிள்ளையார்பட்டி, செட்டிநாடு, காரைக்குடி, மதகுப்பட்டி, மானாமதுரை, சிவகங்கை, அன்னவாசல், ராமநாதபுரம் மாவட்டத்தின் தொண்டி, திருவெங்கடம்பட்டு, தேவிப்பட்டினம், ராமநாதபுரம், பரமக்குடி, கமுதி, கடலாடி, சாயல்குடி, கீழக்கரை, ராமநாதபுரம், மண்டபம், ராமேஸ்வரம், தூத்துக்குடியின் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, கடம்பூர், ஒட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், சாத்தான்குளம், கயத்தார், விருதுநகரின் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், விருதுநகர், சிவகாசி, ஆலங்குளம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, தென்காசி மாவட்டத்தின் சங்கரன் கோயில், கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், திருநெல்வேலியின் ராதாபுரம், திசையன்விளை, நாங்குநேரி, மணிமுத்தாறு, திருநெல்வேலி, கங்கை கொண்டான், பாபநாசம், கன்னியாகுமரி மாவட்டத்தின் பேச்சிப்பாறை, குலசேகரம், குளித்துறை, எரணியல், பூதப்பாண்டி, கன்னியாகுமரி, நாகர்கோயில் உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்த மட்டில் பரவலாக மழை பதிவாகும். ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. அடுத்தபடியாக மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதி கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மே 19 20 தேதிகளில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்படுவதால் தமிழகத்தில் குறிப்பாக முன்னெச்சரிக்கை பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். இடிமழை காரணமாக, அதாவது கோடை மழை காரணமாக காற்றுடன் கூடிய மழை, இடி மின்னலுடன் கூடிய மழை, கனமழை என பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு கேரளாவின் காசர்கோடு, கண்ணூர், வயநாடு, கோழிக்கோடு, மலப்புரம், பாலக்காடு, திருச்சூர், எர்ணாகுளம், இடுக்கி, கோட்டயம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கொல்லம், திருவனந்தபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக லேசான முதல் அதி கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட தென் மாநிலத்தில் பல்வேறு பகுதியில் ஆங்காங்கே இடிமழை பதிவாகும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் தமிழகத்தில் வெப்பநிலை குறைவாகவும், கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட வட மாநிலங்களில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். இலங்கை பொறுத்தமட்டில் மேற்கு இலங்கை பகுதியில் பரவலாகவும், பிற பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பதிவாகும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். மீனவர்களுக்கான வானிலை பொறுத்தமட்டில் குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள், கேரளாவின் கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதியில் காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் பாதுகாப்பாக மீன் பிடிக்க செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.